பீமன் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இதான் முதல் முறை பீமன் காணொலியை நீங்க பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை எனக்கு தெரிவிங்க. ஜாட் எனும் ஹிந்தி திரைப்படம் தமிழ்நாட்டுல இன்றைய நிலைமைக்கு எங்கேயுமே ஓடல. என்ன காரணம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி சார்ந்த பொறுப்பாளர்கள், ஆதரவாளர்கள் எல்லாருமே இந்த திரைப்படத்தை எதிர்த்து எந்த திரையிலும் திரையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கான தடங்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். காரணம், தமிழர்கள் அவர்களுடைய இனத்துக்காக போராடிய இன பற்றாளர்கள் அனைவரையும் இழிவுபடுத்துற மாதிரி இந்த திரைப்படத்தை சித்தரிக்கப்பட்டங்கிற காரணத்தினால இந்த திரைப்படம் வந்து தமிழ்நாட்டை திரையிடக்கூடாது அப்படிங்கிறதான் அதோடைய அடிப்படை கரு. அப்படி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையிலிருந்து வட மாநிலத்துக்கு பயணம் பண்ணக்கூடிய இந்த திரைப்படத்துடைய கதாநாயகன் இடையில ஒரு எதிர்பாராத துரதிருஷ்ட சப காரணத்தினால அங்க வந்து இடையில தங்கக்கூடிய சூழ்நிலை வந்தது ஆந்திரா பக்கத்துல. அங்க ஒரு கிராமம், அந்த கிராமத்தை ஒருத்தர் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு. அவர் யாரு அப்படின்னா ஒரு தீவிரவாதியாக சித்தரிக்கப்பட்ட ஒரு நபர். அந்த தீவிரவாதியாக சித்தரிக்கப்பட்டவருடைய நபருடைய பெயர் என்னன்னா முத்துவேல் கரிகாலன் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு ஹிந்தி படம், ஹிந்தி சார்ந்த, ஏன் ஆந்திராங்கிறப்ப ஒரு தமிழ்நாடு, இது ஒரு ஆந்திர பிரதேஷ், அதுக்கப்புறம் வேற வேற மொழி பேசக்கூடிய வேற வேற இடங்கள். அப்ப அதேபடியாக ஹிந்தி பேசக்கூடிய நபர்கள் இருக்கும்போது ஏன் ஹிந்திலேயே ஒரு பெயர் வச்சிருக்கலாமே, எதனால வந்துட்டு முத்துவேல் கரிகாலன் அப்படின்னு ஒரு பேர் வைக்கணுங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னா, அவர் எந்த பின்புலத்துல இருந்து வந்திருக்காருங்கிறத காமிக்கிறாங்க. அந்த பின்புலம் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, தமிழர்களின் இனத்தை குறிக்கக்கூடிய, தன்னுடைய இனத்துக்காக போராடி தன்னுடைய உயிரையே இழந்த பல ஈகையர்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய பின்னணியிலிருந்து வந்த வரவர் அப்படின்னு சொல்லி ஒரு தீவிரவாத கட்டமைப்பாக காமிச்சு அதை அப்படியே திரைப்படமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து கருத்து. இந்த விஷயத்தை முன்கூட்டியே அறிந்த செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த திரைப்படத்தில் தமிழர்களுடைய வரலாறு, தமிழர்களுடைய இனத்தை வந்து இழிவுபடுத்துற மாதிரி இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்கன்னு சொல்லி இந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் திரையிடப்படக்கூடாதுங்கிறத முன்கூட்டியே தெரியப்படுத்தியிருந்தார். அதன் அடிப்படையில் நாம் தமிழர் பொறுப்பாளர்கள் எல்லாமே வந்து எங்கெங்கெல்லாம் அந்த திரைப்படம் திரையிடப்பட்டிருந்துச்சோ அங்கெல்லாம் போய் இதுக்கான ஆர்ப்பாட்டத்தை செய்து திரைப்படம் இது வந்து திரையிடப்படாம விட்டுட்டாங்க. ரொம்ப நல்லாவே தெரியுது இங்க தமிழுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் பாதுகாப்பா யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. தமிழுக்காக போராடக்கூடிய, தமிழ் தேசியத்துக்காக போராடக்கூடிய இனத்தை செந்தமிழன் சீமான் அவர்கள் எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயங்களை கணித்துட்டு இருக்காருங்கிறத நம்ம தெரிஞ்சு கொண்டது. இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் எத்தனை இருக்கிறது? ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், இதை வந்து இப்ப புதிதாக கட்சி ஆரம்பிச்சுட்டு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், அதே மாதிரி இதுக்கு முன்னால வைகோ அவர்கள் தமிழ் தேசியத்தை பத்தி பேசியிருக்காரு. நிறைய பேர் தமிழ் தேசியம்னு பேச ஆரம்பிச்சு ஏன் இந்த திரைப்படத்தை தமிழர்களை இழிவாக சித்தரிக்கப்பட்டிருக்காங்க தெரிஞ்சிருந்தோம், ஏன் அமைதி காக்கணும்? நம்மளுடைய வரலாறை என்ன மாதிரிலாம் திரிச்சு காட்ட முடியும், எப்பெல்லாம் பொய்யா காட்ட முடியுங்கிற விஷயத்தை சினிமாங்க மூலியமா அது படம் தானே பார்த்துட்டு போயிடலாம், அதே கேலி கூத்துல போயிடலாம்னு சொல்லிட்டு இப்படி உருவாக்கி வைக்கிறத எந்த விதத்தை ஏற்றுக்கொள்ள முடியும்? என்னுடைய இரு கண்கள்ல ஒண்ணு வந்து தமிழ் தேசியம், இன்னொன்னு வந்து திராவிடம் சொன்ன புதிதாக வந்த ஒரு நடிகர் இப்ப வந்து ஒரு அரசியல்வாதின்னு சொல்றாங்க, ரைட். அவரு இந்நேரம் தமிழர்களை நீங்க தவறாக சித்தரிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி எதிர்த்து பேசியிருக்க வேண்டாமா? இல்ல அவங்களுடைய கட்சியை பயன்படுத்தி இதுக்கான எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டாமா? தமிழர்களுக்காக அப்படின்னு வந்தாச்சு அப்படின்னா ஏன் தமிழர்களுக்காக இங்க வந்து போராடக்கூடாது? ஏன் அதுக்கான எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது உங்களுடைய கட்சி சார்பாக? ஏன் நான் வந்து சுறா அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு திரைப்படத்தை ஒரு காட்சி பார்க்கிறேன், யூடியூப்ல அப்படியே அப்படி தள்ளும் போது வருது. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நியூஸ் பேப்பர்ல படிக்கிற மாதிரி விஜய் அவர்கள் படிக்கிறாரு. படிச்ச உடனே என்னப்பா நீ கடல் மீன் பிடிக்க போலையா அப்படின்னு கேட்ட உடனே இல்லைனே எங்க ரெண்டு பேர்த்த சுட்டு கொன்னுட்டாங்க, அதனால மீன் பிடிக்கிறவங்க யாருமே போகல, நாங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் இதான் சரி பண்றதுக்கு ஒருத்தன் வருவான் அப்படின்னு திரைப்படத்துல எல்லாம் மீனவர்களுக்கு தேவையான உரிமையை பத்தி பேசக்கூடிய விஷயத்துல நடிக்க தெரிஞ்சுக்கிட்டு இவர் திரைப்படத்துல ஒரு ஸ்கிரிப்ட் டயலாக் பத்தி பேசும்போது வச்சு இது ஏன் இந்த டயலாக்னு தெரிஞ்சுக்கணும்ல. இத்தனைக்கும் அந்த ஈழத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை தானே அவர் திருமணம் செய்திருக்காருன்னு வேற வந்து தகவல் வந்திருக்கு சங்கீதா அவர்கள். அப்படிங்கிறப்ப ஈழத்துல நடந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறது விஜய் அவருக்கு தெரியாதா? அப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சு பேசும்போது ஏன் இந்த ஈழத்தை பத்தி எந்த வார்த்தையுமே பேசல? அப்ப தமிழர்களுடைய பாதுகாப்புக்கும் தமிழர்களுடைய கவனத்தை பத்தி பேசக்கூடிய விஷயங்களை ஏன் இது ஒரு அத்தியாய பிரச்சனையாக எடுத்து விஜய் அவர்கள் வந்து அவருடைய கட்சியில நாங்க வந்தா இதை செய்வோங்கிறது சொல்லவே இல்லை. அப்ப உண்மையிலேயே தமிழ் தேசியத்தையும் தமிழையும் காப்பாற்றணும் போராடக்கூடிய உண்மையான மனிதர் யாருங்கிறது இந்த மாதிரி சூழ்நிலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? திரைப்படம் திரைக்கவர்ச்சியை பார்த்து மயங்கி வாக்குகளை மாத்தி போட்டு வாக்குகளை பிரிச்சு உண்மையிலேயும் மத்திய அரசுக்கும் இங்க இருக்கக்கூடிய ஆண்டு விட்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை தான் இப்போ வந்து விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக நமக்கு தெரிகிறது. இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த திரைப்படத்தை திரையிடக்கூடாதுன்னு எதிர்த்து நின்று பேசியிருக்காங்க. ஒருவேளை நீங்க நாம் தமிழர் கட்சி சாரா மற்ற தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடிய ஆட்களாக இருந்தீர்கள் என்றால் இந்த திரைப்படத்தில் முத்துவேல் கரிகாலன் அப்படிங்கிற ஒரு பெயரை பயன்படுத்தி தமிழர் இனத்தை மிகவும் தரைக்குறைவாக வந்து சித்தரிச்சிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மையான காரணம். ஆக திரைப்படம் தமிழகத்தில் திரையிடப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் பின்னணியாக இருக்கிறது. நீங்களும் உங்க ஆதரவை தெரிவித்து தமிழ் தமிழ் தேசியம் என்று வரும்பொழுது ஜாதியாக பிரியாமல் மதமாக பிரியாமல் தமிழர் அப்படிங்கிற ஒரு இனமாக சேர்ந்து நம்மளுடைய உறவுகள் அனைவரும் சேர்ந்து நின்னாதான் இதை வெற்றி காண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பீமன் வலையொலியை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் இதான் முதல் முறை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்த காணொலியில் நம்ம சந்திக்கலாம். உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் தெரியப்படுத்துங்க. நன்றி.